ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. adirampattinam மனிதநேய ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர் சங்கம் தமுமுகவுடைய சிறப்பான முறையில் இந்த தக்குவாப்பள்ளி அருகாமையில் கீழத்தெரு முகலாக்கு உட்பட்டு ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் வந்து சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் ஒரு சில மனக்கசப்புகள்னால மூன்று ச சகோதரர்கள் வந்து ஒரு சிறிய பிரச்சனை ஒரு நாளால தான் அந்த இதுலேருந்து வெளியாகி ஒரு சிறிய சலசலப்புக்கு மத்தியில் adirampattinam ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியது. மீண்டும் தன்னை வந்து மனிதநேய ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர் சங்கத்தில் இணைஞ்சு அதிராம்பட்டினத்துடைய ஒற்றுமைக்காகவும் அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநருடைய சங்கத்துடைய ஒற்றுமைக்காகவும் அவங்க தன்னை வந்து இணைச்சிக்கிட்டாங்க. சிறப்பான முறையில் அவங்களுடைய பணிகள் வந்து சிறப்பிக்கவும் புதிய நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ள செயல்பாடுகளுடைய விஷயங்களை இன்று நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த ஆட்டோ சங்கத்துடைய அருகாமையில இருந்து இந்த இந்த பதிவுகளை வந்து பதிவு செய்கிறோம். மீண்டும் அதிராம்பட்டினத்துடைய ஒற்றுமை தான் இந்த ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கருத்து மட்டுமல்ல கருத்து மட்டுமல்ல எல்லாருடைய ஒற்று ஒத்த கருத்தும் கூட. இதை விட்டு தீய சக்திகளுக்கு வந்து இடம் இடம் அளிக்காமல், தேவையில்லாத பெரிய பிரிவின பிரிவினவாத சக்திகளுக்கு இடம் அளிக்காம இவங்க தன்னை வந்து மனப்பூர்வமாக வந்து நம்மளுடைய மனிதநேய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்துல வந்து இணைச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் அக்பர்.